வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த மன்னர் குடும்பத்தின் மருமகளாக இருந்த ஒரு இளவரசியாக ஊடகங்களால் அதிகமாக விவாதிக்கப்பட்ட ஒரு இன்றைய இங்கிலாந்து அரசவையில் இருக்கக்கூடிய சார்லஸ் அவர்களுடைய மனைவியான டயானா அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். டயானா அவர்கள் வேல்ஸ் இளவரசியாகவும், Diana princess of Wales United Kingdom ஆக இருந்தவர். இவருடைய இயற்பெயர் பிரான்சஸ் ஸ்பென்சர் என்பதாகும். இவர் ஜூலை 1961ஆம் வருடம் முதல் ஆகஸ்ட் 1997ஆம் வருடம் வரை இந்த பூவுலகில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார். வேல்ஸ் இளவரசரான சார்லஸ் அவர்களுடைய முதலாவது மனைவியாக இவர் இருந்திருக்கின்றார். இவருக்கு இளவரசர் வில்லியம்ஸ் மற்றும் ஹாரி என்ற இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்கள் இருவரும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஐக்கிய ராஜ்யத்தில் மன்னராக முடிசூடக்கூடியவர் தன்மை பொருந்தியவர்களாகவே இருக்கின்றனர். The Lady Diana Spencer's Wales Princess Diana என்ற பெயர்கள் இவருக்கு சிறப்பு பெயர்கள், அடைமொழி பெயர்களாக அழைக்கப்படுகின்றார். அரச குடும்பத்தின் மருமகளாக இருக்கக்கூடிய இவர் வின்சர் மாளிகையை அலங்கரித்தவர். இவர் தன்னுடைய 36வது வயதில் ஆகஸ்ட் மாதம் 1997ஆம் வருடம் பாரிஸில் இருக்கக்கூடிய, பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய பாரிஸில் நடந்த ஒரு விமான விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். இளவரசர் சார்லஸ் அவர்களும் டயானாவும் திருமண ஒப்பந்தம் ஏற்பட்ட நாளில் இருந்தே டயானா அவர்களுடைய பொது வாழ்வில் ஒரு முக்கியமான புள்ளியாக கருதப்படுகின்றார். ஐக்கிய ராஜ்யத்தில் மட்டுமல்லாமல் உலக அளவிலும் இவர்களின் திருமண வாழ்க்கை தொடக்கம் மற்றும் மன முறிவு மற்றும் இவருடைய விபத்து இறப்பு ஏற்படும் வரையில் ஊடகத்துறையினரால் அதிகமாக பேசப்படக்கூடியவராக இருந்தார். இவர் பாரிஸில் 1997ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதியில் சாலை விபத்தில் இறந்த காலம் தொட்டு உலகமெங்கும் இவருக்கு பெரும் அனுதாப அலை பெருகத் தொடங்கியது. நீண்ட காலமாக இழுத்தடிக்கப்பட்ட இவருடைய மரண விசாரணையில் இறுதியில் அது சார்ந்த முடிவுகளும் வெளியிடப்பட்டன. ஏப்ரல் 2008ஆம் வருடம் அதற்கான முடிவு வெளியிடப்பட்டது. இதன் அடிப்படையில் இவருடைய மரணம் டயானா அவர்களுடைய வாகன ஓட்டுநர் சாலை விதிகளை மீறியதன் அடிப்படையிலும் மற்றும் மீடியா சார்ந்த தொந்தரவுகள் காரணமாகவும் இவர்களுடைய விபத்து ஏற்பட்டதாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இவருடைய ஆரம்பகால வாழ்க்கை என்று பார்த்தால் இவர் இங்கிலாந்தில் பார்க் ஹவுஸ் நார்ஃபோக் என்ற இடத்தில்தான் பிறந்திருக்கின்றார். இவர் குடும்பம் ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தில் தான் இவர் பிறந்திருக்கின்றார். ஸ்பென்சர்ஸ் குடும்பம் பல தலைமுறைகளாகவே அரச குடும்பத்துடன் நெருக்கமான நட்பு வைத்திருந்த குடும்பமாகவே இருந்தது. இவருக்கு சாரா, ஜேன் மற்றும் சார்லஸ் என்ற சகோதர சகோதரிகள் இருந்தனர். இவர் பிறப்பதற்கு முன் இவருடைய ஒரு சகோதரரான ஜான் என்பவர் முன்பே இறந்திருந்தார். இவருடைய இளமை காலத்தில் இவர் தாய் மற்றும் தந்தைக்கு இடையே நிறைய பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் இருந்திருக்கின்றன. இளம் வயதில் தந்தை தாயிடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக வாரிசு மோதல் காரணமாகவும் அவர்கள் பிரிந்து சென்றனர். தாயுடன் சிறிது காலம் இவர் வாழ வேண்டிய சூழலும், பின்னர் தந்தை மாமியார் அவர்களுடைய உதவியின் அடிப்படையில் தன்னுடைய மகள் டயானாவை திரும்ப பெற்றுக் கொண்டார். அவரே பாதுகாத்து அவரை வளர்க்கவும் செய்தார். 1975ஆம் வருடம் ஜூன் 9ஆம் தேதி தந்தை அவர்கள் டயானாவை வேர்ல்ட் பென்சர் ஆக நியமித்து லேடி டயானா என்ற அடைமொழியால் அன்று முதல் அவர் அழைக்கப்பட்டார். டயானா அவர்கள் மிகுந்த அமைதியானவராகவும் இசையிலும் நடனத்திலும் அதிக விருப்பம் உள்ளவராகவுமே இருந்தார். கல்வியில் அவருக்கு பெரிய அளவுக்கு ஈடுபாடு இல்லாமலே இருந்தது. இசையின் மீது அதிக ஆர்வம் அவருக்கு இருந்த காரணத்தினாலும் சிறந்த பியானோ கலைஞராகவும் அவர் சிறப்பாக தன்னுடைய திறன் மேம்பாடு சார்ந்து சிறந்து விளங்கியவராகவே இருந்தார். 1977இல் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு கல்லூரியில் பயிலும் பொழுது முதன் முதலாக அவருடைய வருங்கால கணவரான சார்லஸ் அவர்களை சந்தித்தார். இவருக்கு நீச்சல், நடனம் மற்றும் திறன் சார்ந்த ஈடுபாடுகள் மிக மிக அதிகமாகவே இருந்தது. பேலட் எனக்கூடிய நடனம் பயின்று வந்தார். இவருடைய உயரம் காரணமாக அந்த நடன பயிற்சியிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டார். இவர் செவிலி தாயாகவும் வேலை செய்து வந்தார். பின் தாயுடன் சிறிது காலம் ஸ்காட்லாந்து சென்று அங்கு குடியிருந்தார். தன்னுடைய 18வது பிறந்த நாளில் 1,00,000 பவுண்டு மதிப்புள்ள ஒரு குடியிருப்பு வாங்கி 1981 வருடம் வரை உள்ள காலகட்டம் வரை அங்கேயே தங்கியும் இருந்தார். தன்னுடைய தாயின் ஆலோசனையின் அடிப்படையில் சமையல் சார்ந்த வகுப்புகளுக்கு சென்று கல்வி பயின்றார். சிறந்த சமையல்காரராக இவரால் ஆக இயலாத போதிலும் ஒரு நல்ல நடன பயிற்றுனராக இவர் சிறந்து விளங்கினார். அதுவும் சிறிது காலத்தில் சறுக்கு விளையாட்டில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக நின்று போனது. சிறிது காலம் ஆரம்ப பள்ளி சார்ந்த ஒரு வேலைவாய்ப்பில் உதவியாளராகவும் இருந்தார். இவ்வாறு பல்வேறு துறைகள் சார்ந்து இடமாற்றம் சார்ந்து இவருடைய வாழ்வியல் சூழல் இருந்தது. இவர் விருந்தினர் கூட்டம் உபசரிக்கும் பெண்ணாகவும் ஒரு ரிசப்ஷனிஸ்டாகவும் இருந்தார். லண்டன் வசிக்கக்கூடிய குடும்பத்திற்கு செவிலித்தாயாகவும் இருந்தார். இளவரசர் சார்லஸ் அவர்கள் ஏற்கனவே டயானா அவர்களுடைய சகோதரி அவர்களுக்கு நன்கு அறிமுகம் ஆனவராகவே இருந்தார். அதன் அடிப்படையில் முதலில் பிப்ரவரி மாதம் 1981ஆம் வருடம் சார்லஸ் அவர்கள் தன்னுடைய காதலை டயானா அவர்களுக்கு சொல்ல டயானா அவர்களுக்கு சம்மதமும் தெரிவித்தார். பிப்ரவரி 24ஆம் தேதியில் திருமணமும் அவர்களுக்கு ஒரு நிச்சயதார்த்தம், திருமணம் சார்ந்த நிச்சயதார்த்தமும் ஏற்பாடு செய்யப்பட்டது. 30,000 பவுண்ட் மதிப்புள்ள மோதிரம் அவர் அப்பொழுது அணிந்திருந்தார். அதுவே கேத் மிடில்டன் அவர்களுக்கு 2010இல் நிச்சயதார்த்த மோதிரமாகவும் மாறியது. அந்த மோதிரம் 12 கேரட் வைரத்தால் பொதிக்கப்பட்டதாக இருந்தது. 1981 ஜூலை 21 புனித பால் தேவாலயத்தில் இருவருக்கும் திருமணம் அரங்கேறியது. தன்னுடைய வயது சார்ந்து 13 வயது மூத்தவரான சார்லஸ் அவர்களை காதல் மூலமாக திருமணம் செய்து கொண்டார். தன்னுடைய 20 வயதிலேயே டயானா அவர்கள் யுனைடெட் கிங்டம் வேல்ஸ் நாட்டின் இளவரசியாக முடிசூட்டிக் கொண்டார். இவர் 750 மில்லியன் மக்கள் டிவி மற்றும் ஊடகம் மூலமாகவும் 60 லட்சம் மக்கள் நேரடியாகவும் இவர்களுடைய திருமணத்தை கண்டுகளித்தனர். அந்த ஒரு திருமண வைபகத்தின் போது 25 அடி நீளமுள்ள 9,000 பவுண்டு மதிப்புள்ள உடை அணிந்து வந்து அலங்கார சார்ந்த சிறப்பாக தன்னை வெளிக்காட்டிக் கொண்டவராக இருந்தார். அதிமேதகு டயானா பிரின்சஸ் அவர்கள் the lady Diana மற்றும் the Royal Highness Wales Princess Diana என்று வர்ணிக்கப்படக்கூடிய டயானா அவர்கள் 1982ஆம் வருடம் தன்னுடைய முதல் குழந்தையை ஈன்றெடுத்தார். 84ஆம் வருடம் இரண்டாவது குழந்தையும், பிறகு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, மனக்கசப்பின் காரணமாக 1992ஆம் வருடம் இவர்கள் பிரிவது என்று முடிவும் எடுத்தனர். 1996இல் ஆகஸ்ட் மாதம் முறையாகவும் பிரிந்தனர். பின்னர் இவர்களது வாழ்க்கை காதல் சார்ந்து பல்வேறு விதமான வதந்திகளும் ஊடகங்களால் பரப்பப்பட்டன. இவர் பல்வேறு சேரிட்டி சார்ந்த தொண்டு செயல்கள் அதிகமாக செய்து வந்தார். குறிப்பாக HIV போன்ற மருத்துவம் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி நிறைய தொண்டுள்ளம் பல உதவிகளை செய்தார். அதிக சமூக சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். 1997 ஆகஸ்ட் 31 டயானா மற்றும் ஒரு சினிமா தயாரிப்பாளராக இருந்த டுடிஃபாயத் என்பவரும் காரில் செல்லும் பொழுது கார் விபத்தில் சிக்கி டிரைவர் மற்றும் தயாரிப்பாளர் இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். டயானா அவர்களுக்கு தலையில் பெரிய காயம் ஏற்பட்டு சிகிச்சை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 2 மணி நேரத்தில் அவரும் உயிர் பிரிய கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவருடைய மரணத்தில் மரணம் சார்ந்து மர்மம் இருப்பதாக அதிகமான ஊடகங்களில் செய்திகளும் வெளிவந்தன. இவருடைய மரணம் ஒரு திட்டமிட்ட விபத்து என்று சிலர் கருத்துக்களை தெரிவித்தனர். இப்படிப்பட்ட பல்வேறு அம்சங்களை பொருந்திய டயானா அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன? ஒரு நாட்டின் ஒரு ஐரோப்பிய யூனியன் சார்ந்து ஒரு கண்டத்தில் ஒரு மன்னராக கருதப்படக்கூடிய குடும்பத்தில் வாரிசாக ஒரு மருமகளாக செல்வதற்கு எப்படிப்பட்ட யோகா அமைப்புகள் பொருந்திருக்க வேண்டும் என்பதை இந்த ஜாதக பதிவின் மூலமாக விளக்க இருக்கின்றேன். அவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் எதன் அடிப்படையில் செயல்பட்டிருக்கின்றன, எதன் அடிப்படையில் அவர் இவ்வளவு இளமை காலத்திலேயே விபத்து காரணமாக இறக்க நேரிட்டது என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலேயே குருவும், 2ஆம் இடத்தில் ராகு, 3இல் செவ்வாயும் மாந்தியும், 7இல் சந்திரன் மற்றும் 8இல் கேது, 9இல் புதன், 10இல் சுக்கிரன், 11ஆம் இடம் சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக ஒருவர் மன்னர் சார்ந்து ஒரு ராஜ பரம்பரை அரச குடும்பத்தில் வாழ வேண்டும் என்றால் குடும்பம் என்றாலே 2ஆம் இடம், ராஜ குடும்பம் என்றாலே அவர்களுடைய 10ஆம் இடம் மற்றும் கணவர் சார்ந்த திருமணம் மூலமாக இது போன்ற ஒரு குடும்ப அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் 7ஆம் இடம் பார்க்க வேண்டும். இந்த 2, 7 மற்றும் 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர்கள் ராஜ குடும்பத்தில் சிறப்பாக வாழ்பவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருடைய 2ஆம் இடத்தில் ராகுவும் 2ஆம் அதிபதியான சுக்கிரன் அவரே ஏழாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி தான் ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி அவருக்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதை சார்ந்தே இவருக்கு ஒரு திருமணம் சார்ந்து ஒரு அரச குடும்பத்தில் இவர் இளவரசியாக செல்வதற்கு முக்கியமான மருமகளாக செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த 2, 7, 10 நான் குறிப்பிட்டபடி இந்த மூன்றுமே சுக்கிரனாக இருந்து அவர் 10ஆம் இடத்தில் சிறப்பான நிலையில் இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு நல்ல ஒரு ராஜயோகம் பொருந்திருக்கின்றது. மற்றும் இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தது. இளமை காலத்தில் இவருக்கு அதிகமான குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், இடமாற்றம், மூன்றில் செவ்வாய், இடமாற்றம், பயணம், அலைச்சல் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இருப்பினும் அவருடைய ராசி கட்டமே முழுமையான பலன்களை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும். அவருடைய 8ஆம் இடத்தில் கேது, இந்த மேச லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் கேது வருவது அவர்களுடைய ஆயுள் சார்ந்த இடமாக, பாதுகாப்பு சார்ந்த இடமாக, ஆரோக்கியம் சார்ந்த, விபத்துக்கள் சார்ந்த இடமாக கருதக்கூடிய 8ஆம் இடம் கேது இருப்பது அவ்வளவு சிறப்பான அம்சம் கிடையாது. அதன் அடிப்படையில் இவருக்கு இதுபோன்ற ஆயுள் சம்பந்தமாக இவர் அதிகமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள இருக்கின்றார் என்பதை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் அவர் விபத்து சார்ந்து இருந்தார். விபத்து ஒரு வாகன விபத்தாக இருந்தது. அதுவும் அதை சார்ந்த குறிப்பிட்ட அடிப்படையில் டிரைவர் சார்ந்த மற்றும் இதுபோன்ற ஊடகங்கள் சார்ந்த பிரச்சனையினால் அவர் இறப்பதாக சட்டம் சார்ந்த, நீதிமன்றம் சார்ந்த ஒரு விசாரணையின் அடிப்படையில் தீர்ப்புகள் வந்தது. அதன் அடிப்படையில் டிரைவர் என்றாலே மூன்றாம் இடம் குறிக்கும், மீடியா என்றாலே தகவல் தொடர்பு, இது போன்ற அமைப்புகள் முதலில் குறிப்பது மூன்றாம் இடமே. அதன் அடிப்படையில் இவருடைய 8ஆம் அதிபதியும் மூன்றாம் இடம் வருகின்றார், செவ்வாய் டிரைவர் சார்ந்து. ஆனால் இது ஒரு மர்மமான ஒரு அமைப்பு சுட்டிக்காட்டும். டிரைவர் என்று மட்டுமே நாம் குறிப்பிட முடியாது. 8ஆம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வந்தாலே பல்வேறு ஜாதகங்களை விளக்கியிருக்கின்றேன். இது ஒரு பாதுகாப்புக்காக, தற்காப்புக்காக மறையக்கூடிய அமைப்பு இந்த 8-3 தொடர்பு. ஓசோ அவர்களுடைய ஜாதகத்திலும் இது போன்று இருக்கும். இதுபோன்று பிரச்சனைகளை யாரேனும் ஏற்படுத்திவிட்டு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த 8-3 தொடர்புகள் ஏற்படுத்தும். அதேபோல இவருக்கு 4ஆம் இடம் வாகனம் சார்ந்த விபத்து ஏற்பட்டது. நவாம்சம் குறிப்பிட்ட பலன்கள் ராசிக்கட்டம் முழுமையாக சொல்ல இருக்கின்றேன். இருப்பினும் இவருக்கு 8-3 தொடர்பு இருக்கின்றது என்பதை நவாம்சத்தின் மூலமாக நாம் உணர முடிகின்றது. மற்றும் இவர் ராஜ குடும்பத்தில் வாழ்ந்தார் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக கிரக அமைப்புகள் இருக்கின்றன. 4ஆம் அதிபதியான அவருடைய சந்திரன் இவருக்கு 7ஆம் இடத்திலிருந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் 4ஆம் இடம் ஓரளவு சிறப்பான நிலையில் தான் இருக்கின்றது. ஆனால் ராசிக்கட்டம் என்ன பலன்களை சொல்கின்றன என்பதை பார்க்கலாம். ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் அவர் சனிக்கிழமையில் அவிட்ட 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கும்ப ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் லக்னம் என்று பார்த்தாலே அது லக்ன சந்தி தான் என்று சொல்ல வேண்டும். ஒரு முழுமையான லக்ன புள்ளி அமைப்பை பெறவில்லை. அது 2 டிகிரி தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அது விருச்சகம் மற்றும் தனுசு சார்ந்து இயங்கக்கூடிய லக்னமாக இருக்கின்றது. இருப்பினும் கிளாக் வைஸ் அடிப்படையில் தனுசு லக்னமாக எடுத்து நாம் பலன்கள் குறிப்பிடுகின்றோம். ஆனால் இவருக்கு தனுசு மற்றும் விருச்சகத்துக்கும் இருக்கக்கூடிய அமைப்பே பல்வேறு அடிப்படையில் இவர் வாழ்வில் பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் சந்திப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு 2ஆம் இடம் லக்னாதிபதியை நீச்சமாக குரு சனியுடன் சேர்ந்திருக்கின்றார். சனியும் குருவும் 2ஆம் இடத்தில் வக்ரமாக இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே 2ஆம் இடம் குடும்பம் சாணம். குடும்பமே ஒரு இவருடைய குடும்பமும் ஒரு மன்னர் பரம்பரை, ஒரு ஸ்பென்சர்ஸ் குடும்பமாக, மன்னர் குடும்பத்துடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்த ஒரு குடும்பமாக இருப்பதற்கு இந்த 2ஆம் இடம் சனி ஆட்சியாக இருப்பதும், அதே போல லக்னாதிபதியும் நீச்சமாக இருந்து 2ஆம் இடத்தில் நல்ல ஒரு வலுவை கொடுக்கின்றார். இருவருமே வக்ரமாக இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் இவருக்கு இளமை காலத்தில் பள்ளி கல்வி சார்ந்த பல்வேறு தடைகள், பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. 3ஆம் இடத்தில் கேதுவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையிலே சகோதரர் சார்ந்த பிணக்குகள், பிரச்சனைகள் இருக்கும். இவருடைய 3ஆம் இடம் கேது இருந்தாலே பெரும்பாலானவர்களுக்கு அவர்களுக்கு பிறகு யாரும் சகோதரர்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அற்பமாகவே இருக்கும்.
அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் கேது அவருடைய சகோதரர் சார்ந்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். சந்திரன் கூட இவருக்கு டிகிரி அடிப்படையில் 3 மற்றும் 2ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். மூன்றில் சந்திரனும் கேதுவும். இதுபோன்ற சனி குரு சார்ந்த சேர்க்கை அமைப்பு நீண்ட கால பலன்களை சிறப்பாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது நல்ல பலன்களாக இருந்தாலும் தீய பலன்களாக இருந்தாலும் அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம் வாழ்வியல் சார்ந்து இயங்குவதற்கு சனியும் குருவுமே மிக மிக உயர்வான கிரகங்கள், அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதன் அடிப்படையில் நல்ல பலன்களாக இருந்தாலும் கெட்ட பலன்களாக இருந்தாலும் விரைவாக கொடுக்கக்கூடியது இந்த சனியும் குருவும் சார்ந்த சேர்க்கை. மற்றும் கேதுவும் சந்திரனும் அதிகமான அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்துக்கு இயங்கக்கூடியவராக, நடக்கக்கூடிய சில விஷயங்களை முன்னரே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இன்ட்யூஷன்ஸ் நிறைந்தவராக மற்றும் அதை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடியவராகவும், இது போன்ற தொண்டுள்ளம் சார்ந்து இயங்கக்கூடிய சேரிட்டி போன்ற அமைப்புகளில் இயங்கக்கூடியதற்கு இது போன்ற கிரக அமைப்புகள் அவருக்கு வலுக்கூட்டியதாகவே இருந்திருக்கின்றன. இவருக்கு 6ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் அவர் டிகிரி அடிப்படையில் 6 மற்றும் 5ஆம் இடம் சார்ந்து இயங்குகின்றார். அடுத்ததாக 7ஆம் இடத்தை பாருங்கள். 7ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு புதன் ஆட்சியாக வக்ரமாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய 9ஆம் இடம் சார்ந்து பார்க்கும் பொழுது ராகுவும் செவ்வாயும் இருக்கின்றது. அதே போல தன்னை மேம்படுத்திக் கொள்ள உடல் மொழியால் சில விஷயங்களை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வல்லமை மாற்றலும் பொருந்திய ஒரு கிரக சேர்க்கையை பெற்றிருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுதே செவ்வாய் திசை 2 வருடம் 5 மாத கால இருப்பில் பிறந்திருக்கின்றார். நல்ல ஒரு கிரக அம்சங்கள் பொருந்திய அமைப்பு இருக்கின்றது. நான் ஒரு மன்னர் குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்றால், அதுவும் கணவர் சார்ந்து இயங்க வேண்டும் என்றால் 2, 7, 10 மன்னர் ராஜா போன்ற அமைப்புகளை 10ஆம் இடம் சுட்டிக்காட்டும். 2ஆம் இடம் குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. 7ஆம் இடம் கணவர் சார்ந்த ஒரு பலங்களை சுட்டிக்காட்டுகின்றது. இங்கு 7ஆம் அதிபதியே ஆட்சியாகவும் அவரே 10ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் அதன் அடிப்படையில் இவருக்கு ஒரு மன்னர் குடும்பத்தில் இளவரசியாக இருப்பதற்கு நவம்சத்தை போலவே ராசி கட்டமும் சிறப்பான பலன்களை எடுத்து கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. 2ஆம் இடமும் நீச்ச யோகம் சனி ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் சிறப்பான பலன்களை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவர் சிறப்பான ஒரு அம்சங்களை பொருந்திய கிரகம் இருந்தாலும் கல்வி சார்ந்த தடைகள் இருந்தன, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இளமை காலத்தில் இருந்தன. அதற்கு காரணம் இவருடைய நவாம்சம் மற்றும் டிகிரி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னம் நான் குறிப்பிட்டிருந்தேன். அவருடைய லக்னம் தனுசு லக்னமாக இருந்தாலும் 2 டிகிரி என்பதனால் விருச்சிக லக்னமாக இருக்கும் பொழுது 2ஆம் இடம் ஒரு நீச்சமான ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள். 4ஆம் அதிபதியும் நீச்சமாக இருக்கின்றார். தாயுடன் தாய் தந்தை சார்ந்த கருத்து வேறுபாடுகள், தாயுடன் இருந்து தந்தை இவரை சிறிது காலம் தந்தையுடன் வாழக்கூடிய சூழல் மற்றும் தசாபத்தி அமைப்புகளும் 9ஆம் இடம் ராகு இருப்பது தந்தை இவரை நினைத்து இயங்கக்கூடிய அமைப்பை குறிக்கும். அதன் அடிப்படையில் தந்தையுடன் இவர் சிறிது காலம் பிணக்குகள் மற்றும் அவர் சார்ந்து சில காலம் வாழக்கூடிய சூழலும் இவருக்கு ஏற்பட்டிருந்தது. மற்றும் இவருக்கு கலை ஆர்வம் நாட்டம், 9ஆம் இடம் ராகு இருந்தாலே அவர்களுக்கு கலை நாட்டம் இருக்கும். அது சார்ந்த தசாபத்திகளும் இருந்தன. அதே போல இவருக்கு கல்வியை சார்ந்தாலும் காட்டிலும் கலை நாட்டம், இசை, நாட்டியம், நடனம் சார்ந்த நாட்டம் அதிகமாக இருந்ததற்கு காரணமாக இருந்தது இவருடைய 3ஆம் இடம் தான். 3ஆம் இடம் கேதுவும் சந்திரனும் இருக்கின்றது. 3ஆம் அதிபதியே 2ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதனால் இவருக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாட்டியம், இசை சார்ந்த ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கின்றது. இவர் ஒரு நல்ல சமூக சேவகராக இருப்பதற்கு இந்த 4இல் இருக்கக்கூடிய குரு நிச்சயமாகவும் மற்றும் 10ஆம் இடம் அதிபதியான புதன் நிகழில் ஆட்சியாக இருப்பது முக்கியமான காரணமாக சேரிட்டி போன்ற அமைப்புகள், குறிப்பாக மருத்துவம் சார்ந்த அதிகமாக உதவி செய்பவராக இருப்பதற்கு காரணம் இவருக்கு புதனும் செவ்வாயும் சார்ந்த பார்வை அமைப்புகள் நவாம்சத்திலே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர்கள் மருத்துவத்துறை சார்ந்து இயங்க வேண்டும், மருத்துவ கல்வி பயில வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது போன்ற மருத்துவம் சார்ந்த ஒரு நாட்டம், அது சார்ந்த ஈடுபாடுகள் அவர்களுக்கு இயல்பாகவே வரக்கூடியதாக இருப்பதற்கு இந்த புதன் செவ்வாய் சார்ந்த நவாம்சமும் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது.
இந்த நீச்ச கிரகங்கள் லக்னாதிபதியே நீச்சமாக இருக்கின்றார், நான்காம் இடமும் நீச்சம். அதன் அடிப்படையிலேயே இவர் தலையில் காயம் ஏற்பட்டு இறக்கக்கூடிய சூழலும், நான்காம் இடம் என்றாலே வீடு, வாகனம், சொத்துக்கள் சார்ந்த அமைப்பை குறிக்கக்கூடியது, தாய் சார்ந்த அமைப்பு மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட இரத்த ஓட்டம், அழுத்தம் சம்பந்தப்பட்ட இடங்களை குறிக்கக்கூடியதாக இருப்பதனால், கல்லூரி கல்வி சார்ந்த அமைப்புகளை எடுத்துக்காட்டுவதனால் அந்த அதிபதி நீச்சமாக இருப்பதும் மற்றும் லக்னாதிபதியும் நீச்சமாக இருப்பதும் தலையில் அடிபட்டு இவர் இறந்ததற்கு காரணமாகவும், விபத்து வாகனம் சார்ந்த விபத்தினால் காரணமாகவும், அது மட்டும் என்று நாம் குறிப்பிட முடியாது. ஆனால் இவருக்கு எட்டாம் அதிபதியும் மூன்றாம் இடம் வருகின்றார். நவாம்சத்தில் போலவே ஒரு வர்க்கோத்தம அமைப்பு, அதாவது 8 மற்றும் 3 தொடர்பு இங்கே இருக்கின்றது. இவருடைய எட்டாம் அதிபதியான சந்திரன் மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். நவாம்சத்திலும் அவருடைய எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் கேது இருந்தது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடம் சார்ந்து வருவது இது ஒரு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் வாகனம் சார்ந்த விபத்து ஏற்பட்டு இவர் இறப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு வீடு சார்ந்த பலன்களும் அடிக்கடி வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் இந்த நான்காம் இடமே காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய கணவர் சார்ந்த பலன்களை பார்த்தோம் என்றால் இவருக்கு நவாம்சம் நன்றாக இருந்தாலும் கூட ராசி கட்டத்தில் இவருக்கு இரு திருமண அமைப்பை தான் சுட்டிக்காட்டுகின்றது. ஏனென்றால் அவருக்கு ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் வந்தாலும் நான்காம் அதிபதியான சந்திரன் இங்கு அவருக்கு நவாம்சத்திலும் மற்றும் ராசி கட்டத்திலும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் ஏழாம் இடம் சார்ந்து வருவது, ஒன்பதாம் இடமும் ராகுவும் செவ்வாயும் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பும் இவருடைய திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ஆடை அலங்கார பிரியராக இருப்பதற்கு காரணம் இவருடைய இரண்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் தான். மற்றும் இவருடைய மரணம் ஏற்பட்டதற்கு காரணம் இவருடைய நான்காம் அதிபதி நிச்சயமாக இருந்தாலும் கூட 8 3 தொடர்புகள், அதன் அடிப்படையிலேயே டிரைவர் மூலமாக மற்றும் மூன்றாம் இடம் என்றாலே விதிகளை மீறுதல், சாலை விதிகள் மீறப்பட்டதனால் இவர் டிரைவர் மூலமாக இருந்தார் என்று சட்டம் சம்பந்தப்பட்ட தீர்ப்புகள் கூறுகின்றன. இருப்பினும் ஜாதகத்தின் அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த 8 3 தொடர்புகள் இருப்பது ஒரு எதிரிகள் சார்ந்த அமைப்பை அது சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதேபோல மீடியா சார்ந்த தொடர்புகள் என்பது மூன்றாம் இடம் குறிப்பதனாலும் அதுவும் ஒரு காரணம்தான். சட்ட தீர்வுகளையும் நாம் எடுத்துக்கொள்ளதான் வேண்டும். ஜாதகத்தின் அடிப்படையில் எதிரிகள் சார்ந்த அமைப்புகளையும் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது என்பதை இந்த இவனுடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் தெளிவாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. இவர் ஒரு செவிலியராக இருந்ததற்கு 8 3 தொடர்புகள் காரணம். மற்றும் இவர் சமையல் சார்ந்த ஆர்வம் காட்டக்கூடியவராக சமையல் சார்ந்த சிறிது காலம் கல்வி பயின்றதற்கு காரணம் இவருக்கு செவ்வாய் ராகு தொடர்புகள் மற்றும் கேதுவும் பார்ப்பதனால் கேது செவ்வாய் தொடர்புகள் இருந்தாலே சமையல் ஆர்வம் அவர்களுக்கு இயல்பாக இருக்கும். சூரியன் செவ்வாய் மற்றும் கேது செவ்வாய் அவர்களுக்கு சமையல் ஆர்வம். மற்றும் இவர் பள்ளி உதவியாளராக பணியாற்றியதற்கு இரண்டாம் இடம் சனி ஆட்சியாக இருந்தது. மற்றும் இவர் ஒரு ரிசப்ஷனிஸ்டாக செயல்பட்டதற்கும் இந்த இரண்டாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த தொடர்புகள் அனைத்தும் இவருக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கத்தான் செய்திருக்கின்றன. இவருக்கு தசாபதிகள் சார்ந்த பலன்களை பார்க்கும்பொழுது இவருக்கு முதலில் செவ்வாய் திசை, செவ்வாய் திசை 2 வருடம் 5 மாதம். அடுத்ததாக ராகு, ராகு திசை தான் ஒன்பதாம் இடம் இருக்கின்றார். ராகுவின் அடிப்படையிலே அதிகமாக இடமாற்றம், வேறு வேறு இடத்துக்கு செல்வது, கல்வியில் ஏற்பட்ட தடை மற்றும் கலை ஆர்வம் அதிகமாக பள்ளி படிப்பை காட்டிலும் இவருக்கு நடனம், நாட்டியம், இசை சார்ந்த ஆர்வம் கொடுத்ததுக்கு இந்த கேது ராகு சார்ந்த தொடர்புகள். ஒன்பதாம் இடம் ராகு சார்ந்து வருவதனால் தந்தையுடைய கட்டுப்பாட்டில் இவர் இயங்கக்கூடிய காலை சூழல் அவருக்கு ஏற்பட்டது.
மற்றும் இவருக்கு ராகு சார்ந்த அமைப்புகள் நல்ல ஒரு பலன்களை கொடுத்திருக்கின்றது. அந்த ராகு திசை முடியக்கூடிய காலகட்டத்தில் தான் இவர் முதன்முறையாக ராகு செவ்வாய் இவருக்கு 5ஆம் அதிபதி, அவரே 12ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் காதல் சார்ந்த ஒரு முதன்முறையாக ஒரு ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கு. அந்த ராகு செவ்வாய் காலகட்டத்திலே இவர்களுக்கு திருமணமும் அரங்கேறி இருக்கின்றது. அடுத்ததாக ராகு திசை முடிந்து குரு திசை ஆரம்பித்திருக்கின்றது. குரு திசை, குரு என்றாலே குழந்தைகள், குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு நீச்சமாக இருந்தாலும் அவர் 2ஆம் இடத்தில் இருந்து அவருடைய குரு திசை அவருக்கு 1981ஆம் வருடம் முதல் டிசம்பர் 81 முதல் குரு திசை ஆரம்பமாயிருக்கின்றது. கிட்டத்தட்ட டிசம்பர் 1997ஆம் வருடம் வரை குரு திசை தொடக்கத்திலேயே அவருக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கின்றது. 82 மற்றும் 83 இந்த காலகட்டத்தில், 84 காலகட்டத்தில் இவர்களுக்கு குழந்தை கிடைத்திருக்கின்றது. மற்றும் இவர்களுக்குள் கணவர் மனைவி சார்ந்த கருத்து வேறுபாடுகள் 92ஆம் வருடம் குரு சார்ந்த சுக்கிரன் அவருக்கு 5 மற்றும் 6ஆம் இடம் சார்ந்து இயங்குகின்றார். அவர் ஆட்சியாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் குரு சுக்கிரன் சார்ந்த காலகட்டத்தில் இவர்களுக்குள் ஒரு பிரிவும் மற்றும் குரு ராகு சார்ந்த காலகட்டத்தில் இவர்கள் முறையாக பிரிந்து செல்வதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் அதே குரு ராகு சார்ந்த காலகட்டம், அதாவது குரு திசையில் குரு நீச்சமாக இருந்திருக்கின்றார். குருதான் அவருக்கு லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியும். அதன் அடிப்படையிலேயே குரு சார்ந்த ராகு அமைப்பில் ராகு திசை முடியக்கூடிய காலகட்டத்தில் சரியாக அவருக்கு மரணம் ஒரு விபத்தின் அடிப்படையில் அரங்கேறி இருக்கின்றது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை பற்றி டயானா அவர்கள் ஜாதக தன்மைகள் இருக்கின்றன. பல்வேறு புகழ்பெற்ற ஒரு மன்னர் குடும்பத்தில் வாழ்ந்த டயானா அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. இதுதான் அவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுபோன்று மீண்டும் ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.